ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் தொடர்ச்சியாக ஆண்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பதிவில் நாம் எடுத்திருப்பது துலா ராசி. துலா ராசி ஆண்களுடைய சுபாவம் என்ன, அவர்களுடைய ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன. இது வந்து ஒரு காற்று ராசி. இல்லைன்னா ஒரு லக்ஸுரி, கம்ஃபர்ட்டு, பயணம், நல்ல உணவு, எப்பொழுதுமே ஒரு நல்ல ஒரு ஹை ஸ்டாண்டர்ட்ஸில் நாம் போய் வாழ்கிறது, இதெல்லாம் அந்த துலாம் ஏங்கிக் கொண்டே இருப்பார்கள். இதையும் தவிர பார்த்தோம்னா இவர்கள் என்ன செய்கிறார்களோ அதுதான் ஹாட்டு, அதுதான் வைரல், அதுதான் ட்ரெண்டிங், அதுதான் talk of the town. Opposite செக்ஸினுடைய ஈர்ப்புங்கிறது பொதுவாகவே இவர்களிடம் அதிகம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் என்னன்னா இவர்களால் அவர்களுக்குத்தான் அதிகமான பெனிஃபிட் அப்படிங்கிறது ஏற்படும். ஏன் அப்படின்னா இந்த தொடர்புகள் அதிகமாக இவர்களுடைய நிம்மதியை கெடுத்து விடுகிறது. இவர்கள் ராசியில் சனி உச்சம்ங்கிறதுனால அந்த உழைப்பு உழைப்புங்கிறதுக்கு இவர்கள் தயங்குவதே இல்லை. பல ஆசைகளை பின்னாளில் தான் இவர்கள் நிறைவேற்றி கொள்கிறார்கள். எதற்கும் பெரிய அளவில் இவர்கள் ஆசைப்படுவது, கலைகள் மேல் அதிக ஆர்வம், அடுத்தவர்களை கவர்வது, அதிகம் காதலிக்கப்படுவது, நன்றாக செலவு செய்வது, அதற்காக நன்றாக கடன் வாங்குவது, விரோதிக்கும் இடம் கொடுக்கக்கூடிய நபர்கள் இவர்கள் தான். இந்த துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன் என்னன்னா ராசிக்கு ஆறாம் இடத்தில் போய் உச்சமடைகிறார். அந்த இடத்தில் வந்து புதன் ஒருவேளை நீசபங்க ராஜயோகம் அடைந்து விட்டால் கலைகளில் வந்து இவர்களுக்கு பிரமாதமான உச்சம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். இப்போ நான் சொன்ன பேர்கள்லாம் நிறைய மீடியா, இந்த ஊடகங்கள்லாம், சினி ஃபீல்டெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதே மாதிரி அதிகமாக கடனை சுமக்கக்கூடிய நபர்களுமே இவர்கள் தான். இவர்களுக்கு ஃபேமிலி லைஃப்பில் நிறைய டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுகிறது. ஏன்னா அதிகமாக தாயா தாரமா பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபர்கள் இந்த துளாராசியும் வருகிறார்கள். கூட பிறந்தவர்களுக்காக, சகோதரர்களுக்காக அதிகம் விட்டு கொடுப்பது, பூர்வீக சொத்துக்களை கூட இழப்பது என மூத்த சகோதரத்தை குறிகாட்டக்கூடிய சூரியன் ராசியில் நீசம், இளைய சகோதரர் சகோதரியை குறிகாட்டக்கூடிய குரு நான்காம் இடத்தில் நீசம் அப்படிங்கிறதுனால நிறைய சொத்துக்கள் இழக்க வேண்டிய சூழ்நிலை. இந்த living together, love, extra affair, extra marital affair, இதிலெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அதிகமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களில் துலா ராசிக்காரர்கள் முதலிடத்தில் இருக்கிறார்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் தொடர்ச்சியாக ஆண்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பதிவில் நாம் எடுத்திருப்பது துலா ராசி. துளாராசி ஆண்களுடைய சுபாவம் என்ன, அவர்களுடைய ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன. இது வந்து ஒரு காற்று ராசி. ஏன் அப்படின்னா காலபுருஷ ராசியில் ஏழாவது ராசியாக வரக்கூடியது சரராசி. இதன் சின்னம் வந்து தராசு. சூரியன் இங்கு நீசம், சாட்டான் என்ற கிரகம் இங்கு உச்சம். இந்த சாட்டான் தான் நியாயவான், நீதிமான், கர்மத்துக்கு அதிபதி, கர்மத்துக்கு கட்டுப்படுவது, நேர்மையை வெளிப்படுத்துவது. இதெல்லாமே பார்த்தோம்னா இந்த துளாராசிக்காரர்கள் நம்ம அதிகம் பார்க்க முடியும். இவர்களெல்லாம் துளாராசி அப்படின்னு ரொம்பவும் எளிதாக கண்டுபிடித்து விடலாம். இவங்களுடைய பேரெல்லாம் பார்த்தோம்னா பி டி, இப்போ தியாகராஜன், தியாகு, திவாகர், அப்புறம் பேரரசு, இல்லைன்னா பிரேம், இந்த மாதிரி பேர்கள்லாம் வரும். இல்லைன்னா ஆறில் வரும். ஆறில் பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன், இந்த மாதிரியான பேரெல்லாம், ராமநாதன், ராமகிருஷ்ணன். இப்பெல்லாம் வந்து ட்ரெண்டை மாற்றியாச்சு. ருத்விக்கு, ரித்விக்கு, பிரணவ், பவின். இப்போ தீயில பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் தியாகராஜன்னு கொடுத்தாங்க. இப்போ திகழ் ஓவியன், தியான், இந்த மாதிரி பேர்கள்லாம் நாங்களே நிறைய ட்ரெண்டிங்காக கொடுத்துள்ளோம். இங்கே சாட்டான்கிற கிரகம் உச்சம். இந்த சாட்டான் நீதிமான், அதாவது இவர் பணக்காரர் ஏழைன்னு வித்தியாசமெல்லாம் பார்க்காமல் அந்த நீதியை கொடுக்கக்கூடியது. இப்போ இந்த தராசு சின்னம் வியாபாரிகளை குறிக்கிறது. அப்போ என்னன்னா பெரிய ஜாம்பவான்களாக, பெரிய வியாபாரிகளாக, பெரிய மக்கள் கூட்டத்தை தனக்கு கீழ் வைத்து அவங்கள ஒரு ஸ்டாஃப்ஸாக வைத்து அவர்களை பார்த்து அவர்களுக்கு தீனி போடக்கூடியவர்களாக பொதுவாக நாம் இவர்களை பார்க்க முடியும். இவர்கள் வியாபாரத்தில் இந்த மாதிரி சேவையில் ஒரு நல்ல உச்சத்துக்கு இவர்கள் போகிறார்கள். இந்த ராசியாதிபதி சுக்கிரன், அப்போ அந்த ராசியில் ராகுவோடைய நட்சத்திரம் முழுவதுமாக சுவாதி நட்சத்திரம் இங்கு விழுந்திருக்கிறது. அப்போ அந்த சுக்கிரனுக்கு ஒரு நூறு சுக்கிரனுக்கு சமம் ஒரு ராகு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ அந்த சுக்கிரன் ராகு இந்த காம்பினேஷனே பார்த்தோம் அப்படின்னா, அதுவும் இது காற்று ராசிங்கிறதுனால எல்லா விஷயத்தையும் நாம் கூடுதலாக அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டிங்க்ட் கொடுக்கும் வயதை அனுசரித்து. அது ஒரு மிடில் ஏஜாக இருந்தால் லவ், காமம் போன்ற விஷயங்கள், இல்லைன்னா ஒரு லக்ஸுரி, கம்ஃபர்ட்டு, பயணம், நல்ல உணவு, எப்பொழுதுமே ஒரு நல்ல ஒரு ஹை ஸ்டாண்டர்ட்ஸில் நாம் போய் வாழ்கிறது, இதெல்லாம் அந்த துலாம் ஏங்கிக் கொண்டே இருப்பார்கள். இதையும் தவிர பார்த்தோம்னா இவர்கள் என்ன செய்கிறார்களோ அதுதான் ஹாட்டு, அதுதான் வைரல், அதுதான் ட்ரெண்டிங், அதுதான் talk of the town. Opposite செக்ஸனுடைய ஈர்ப்புங்கிறது பொதுவாகவே இவர்களிடம் அதிகம் இருந்து கொண்டே இருக்கும்.
ஆனால் என்னன்னா இவர்களால் அவர்களுக்குத்தான் அதிகமான பெனிஃபிட் அப்படிங்கிறது ஏற்படும். ஏன் அப்படின்னா இந்த தொடர்புகள் அதிகமாக இவர்களுடைய நிம்மதியை கெடுத்து விடுகிறது. பாதை மாறாமல் இவர்கள் சேஃபாக பயணிப்பது தான் புத்திசாலித்தனம். மேலும் இவர்கள் லைஃபினுடைய செகண்ட் ஹாஃபில் தான் பெரும்பாலும் ஒரு நல்ல உச்சத்தை அடைகிறார்கள். ஏன் அப்படின்னா இந்த ராசியில் உச்சமடையக்கூடிய சாட்டான் அப்படிங்கிறது எடுத்த உடனே வந்த உடனே இந்தாப்பா வாப்பா அப்படின்னு நமக்கு ஒரு வெற்றியை கொடுப்பதில்லை. அதாவது ஒரு ஆசிட் டெஸ்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை போல் இவர் தாங்குவாரா, இந்த தோல்வியை தாங்குவாரா, இல்லை இந்த ஃபீல்டை விட்டு ஓடி போய்வாரா? நிறைய மீடியாலெல்லாம் இவர்கள் உச்சத்துக்கு போகிறாங்களே, ஒவ்வொரு நாளும் do or die do or die, இந்த ஃபீல்டை விட்டு போயிடலாம் போயிடலாங்கிற மாதிரி இருந்து கொண்டே இருந்து அந்த சகிப்புத்தன்மை பொறுமையுடன் கடைசியில் தான் இவர்கள் அந்த உச்சத்தை அடைகிறார்கள். ஸோ ஓவராலாகவே செகண்ட் ஹாஃப் அப்படிங்கிறது இவர்களுடைய லைஃபில் பிரமாதமாக இருக்கும். இதில் என்னன்னா இவர்கள் ராசியில் சனி உச்சங்கிறதுனால அந்த உழைப்பு உழைப்புங்கிறதுக்கு இவர்கள் தயங்குவதே இல்லை. பல ஆசைகளை பின்னாளில் தான் இவர்கள் நிறைவேற்றி கொள்கிறார்கள். எதற்கும் பெரிய அளவில் இவர்கள் ஆசைப்படுவது, கலைகள் மேல் அதிக ஆர்வம், அடுத்தவர்களை கவர்வது, அதிகம் காதலிக்கப்படுவது, நன்றாக செலவு செய்வது, அதற்காக நன்றாக கடன் வாங்குவது, விரோதிக்கும் இடம் கொடுக்கக்கூடிய நபர்கள் இவர்கள் தான். அதிகமாக இந்த சட்டத்துறை, நீதித்துறை, காவல்துறை, குழந்தைகளுக்காக அதிகம் போராடக்கூடிய நபர்கள், கொடுத்த வாக்கை எப்படியாவது நிறைவேற்றக்கூடிய நபர்கள். மேலும் இவர்கள் முயற்சி செய்து மீண்டும் முயற்சி செய்து இந்த மாதிரி தொடர்ச்சியாக முயற்சி செய்து அந்த வெற்றியை இவர்கள் அனுபவிப்பார்கள். அதுவும் இல்லாமல் இவர்களுக்கு பொதுவாகவே வாழ்வில் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய அமைப்பு கொஞ்சம் கூடுதலாகவே உண்டு. இந்த துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன் என்னன்னா ராசிக்கு ஆறாம் இடத்தில் போய் உச்சமடைகிறார். அந்த இடத்தில் வந்து புதன் ஒருவேளை நீசபங்க ராஜயோகம் அடைந்து விட்டால் கலைகளில் வந்து இவர்களுக்கு பிரமாதமான உச்சம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். இப்போ நான் சொன்ன பேர்கள்லாம் நிறைய மீடியா, இந்த ஊடகங்கள்லாம், சினி ஃபீல்டெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதே மாதிரி அதிகமாக கடனை சுமக்கக்கூடிய நபர்களுமே இவர்கள் தான். இவங்க ராசியில் சூரியன்கிற கிரகம் வந்து நீசம். அப்போது இவங்களுடைய அப்பாவுடைய அன்பு அப்படிங்கிறது நிறைய இடங்களில் நேரடியாக இவர்களுக்கு கிடைப்பதில்லை. சில இடங்கள்ல ஒரு பின்னால் பார்த்தோம்னா சந்தர்ப்ப சூழ்நிலையினால வெளியூரில் போய் படிக்கிறது, வெளியிடங்களில் போய் படிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதிகம் ஏற்படும். இவர்களுடைய குழந்தைகளை வளர்ப்பதற்கு என புத்திரஸ்தானாதிபதி சாட்டன் இங்கே உச்சமாகிற இடத்தில் சூரியன் நீசம். அப்போ அந்த அப்பாவுடைய சப்போர்ட்டுங்கிறது இன்னும் கொஞ்சம் இவர்களுக்கு பொதுவாகவே குறைவாகத்தான் கிடைக்கும்.
இவர்களுக்கு ரெண்டாம் அதிபதி நாலாம் வீட்டில் உச்சம். அப்போ இந்த ரெண்டாம் அதிபதிங்கிறது தனம், குடும்பம். மேக்சிமம் இவர்களுடைய இடம், பூமி, சொத்து, அதான் எலி வலை ஆனாலும் தனி வலையில் நாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்தை வாங்குவது, அதற்காக செலவு போடுவது. இந்த ரெண்டாம் அதிபதியே ஏழாம் அதிபதியாகவும் வருவதனால் திருமணத்துக்கு பிறகு ஒரு உச்சம், அதாவது குறிப்பாக இந்த இடம் வாங்குறது, பூமி வாங்குறதெல்லாம். ஆனால் ஏழாம் அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதுனால திருமணத்துக்கு முன் ரொம்பவும் சாஃப்டாக இருந்த லைஃப் பார்ட்னர் திருமணத்துக்கு பிறகு ஓரளவுக்கு கொஞ்சம் டாமினேட்டிங் பர்சன்ஸாக இவர்கள் அதிகம் பார்க்கிறார்கள். இதில் என்னன்னா, இவர்கள் கொஞ்சம் இறங்கி போய் விட்டு கொடுத்து போனால்தான் அந்த திருமண வாழ்க்கைங்கிறது நீடிக்கிறது. இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நம்மளுடைய லைஃப் பார்ட்னர் கொஞ்சம் டாமினேட்டிங்காக இருந்தாலும் அது நம்மளுடைய குடும்பத்தோடைய நல்லதுக்குத்தான், நமக்கு வீடு வாங்குறதுக்கு, சொத்து வாங்குறதுக்கு, தொழில் வாங்குறதுக்கு அப்படிங்கிற மாதிரி இவர்கள் சகித்து கொண்டு டிராவல் பண்ணினால் அந்த ஃபேமிலி லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். அப்படி இல்லைன்னா இவர்களுக்கு ஃபேமிலி லைஃப்பில் நிறைய டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுகிறது. ஏன்னா அதிகமாக தாயா தாரமா பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபர்கள் இந்த துளாராசியும் வருகிறார்கள். இவர்களுடைய லைஃப் பார்ட்னர் காலபுருஷனுக்கு நான்காம் இடம் சொல்லக்கூடிய மாத்துர் ஸ்தானத்தில் போய் நீசமடைகிறார். அதனால இந்த மன உளைச்சலுடன் இவர்கள் நிறைய பேர் வேறு வழி இல்லாமல் தனி குடித்தனம் போய் ஏதோ நீ என்னைய என்ன பண்ணினாலும் வீட்டுக்குள்ளே பண்ணுமா, பப்ளிக்காக வெளியில் பண்ணாத அப்படின்னு இவர்கள் ஃபேமிலி லைஃப்பில் செட்டில் ஆவதற்கு கொஞ்சம் டைம் ஆகிறது. அது வரைக்குமே பார்த்தோம்னா இவர்களுக்கு ரோலர் கோஸ்டர் தான் அப்படின்னு சொல்ல முடியும். இவர்களுடைய மூன்றாம் இடத்துக்கு அதிபதி குரு இவர்களுக்கு நான்காம் இடத்தில் நீசம். அப்போ கூட பிறந்தவர்களுக்காக, சகோதரர்களுக்காக அதிகம் விட்டு கொடுப்பது, பூர்வீக சொத்துக்களை கூட இழப்பது என மூத்த சகோதரத்தை குறிகாட்டக்கூடிய சூரியன் ராசியில் நீசம், இளைய சகோதரர் சகோதரியை குறிகாட்டக்கூடிய குரு நான்காம் இடத்தில் நீசம் அப்படிங்கிறதுனால நிறைய சொத்துக்கள் இழக்க வேண்டிய சூழ்நிலை சகோதரர்களுக்காக. இந்த விஷயமெல்லாம் லைஃப் பார்ட்னர் உள்ள பூந்து கேட்கும் பொழுது பூகம்பமாகிறது. இப்போ லைஃப் பார்ட்னர் வந்து இவர்களுடைய குழந்தைகளுக்காக தானே போராடுறாங்க. அந்த ஒரு விஷயத்தை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்காக அதிகம் மெனக்கூடிய குழந்தைகளுக்காக அதிகம் மெனக்கடக்கூடிய நபர்கள் என்ன, புத்திரஸ்தானாதிபதி சாட்டானே இவங்களுக்கு ராசியில வந்து உச்சம். மேலும் புத்திரஸ்தானாதிபதி ஏழாம் இடத்தில் நீசம். அப்போ திருமணத்துக்கு பிறகு அந்த குழந்தைங்களுடைய அன்பும் ஒரு சப்போர்ட்டும் கொஞ்சம் கம்மியாகத்தான் பொதுவாகவே இவர்களுக்கு கிடைக்கிறது. கண்டிப்பா ஒரு தடவை கடன் சிலந்தியில் சிக்கி அதில் வந்து நிறைய கசப்பான அனுபவங்களை சந்தித்து அதன் பிறகு உஷாராக இவர்கள் பயணித்தால் இவர்களுடைய அந்த செகண்ட் ஆஃப் என்பது நன்றாக இருக்கிறது. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பார்த்தோம் அப்படின்னா அப்பப்போ இவர்களுக்கு ஒரு ஜாக்பாட் கிடைக்கும். எப்படின்னா பத்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் உச்சம், குறிப்பாக அது வளர்பிறை சந்திரனாக இருந்தால் அந்த கிடைத்த ஜாக்பாட்டை இவர்கள் பத்திரமாக பிடித்து வைத்து கொள்ள வேண்டும். அப்படி வைத்து கொண்டார்கள்னா இவர்கள் நல்ல உச்சத்துக்கு போகலாம். இவர்களுடைய பாக்யாதிபதி புதன் பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய கன்னியில் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம். இப்போ அதிகமாக வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகுது, அங்கே போய் குடியுரிமை வாங்கிக்கிட்டேன், கிரீன் கார்டு வாங்கிக்கிட்டேன், அங்கேயே விசா வாங்கிக்கிட்டேன், அதெல்லாம் இந்த துளாராசிக்காரில் அதிகம் பார்க்கலாம். இவங்களை நிறைய அந்த டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட நவீன தொழில்நுட்பம் சம்பந்தப்பட்ட துறைகளில் நாம் இவர்களை அதிகம் காண முடியும். இவர்களுடைய பத்தாம் இடத்துக்குண்டான சந்திரன் இவர்களுக்கு ரெண்டாம் இடத்தில் வந்து நீசம் அடைகிறது. அப்போ ஒரு தொழில், அதில் ஒரு பிரச்சனை, லாஸு, அதுக்கப்புறம் எடுக்கிற அந்த ரெண்டாவது தொழில் இவர்களுக்கு பிரமாதமாக கை கொடுக்கும். இவர்கள் ரெண்டாவது சொத்து வாங்கும் பொழுது அதில் வில்லங்கம் வராமல் பார்த்து கொள்ளணும். இந்த ரெண்டு விஷயத்துக்கு மட்டும் இவர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவர்களுடைய லாபம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா இவர்களுடைய ராசியில் நீசம், ஏழில் உச்சம், அது லைஃப் பார்ட்னரை குறிக்கிறது. அப்போ அது இவங்க ஃபேமிலிக்கு அது சுப செலவு, அது குழந்தைகளுக்கு, அவங்களுடைய லக்ஸுரிக்கு, அவங்களுடைய கம்ஃபர்ட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி இவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். இவர்களுடைய விரயஸ்தானாதிபதி விரயத்தில் ஆட்சி, இவர்கள் அங்கே நீசம். அப்போ என்ன அர்த்தம்னா அந்த செலவுகளை புத்திசாலித்தனமாக இவர்கள் கட்டுப்படுத்தி கொள்ளலை அப்படின்னா எவ்வளவு பெரிய உச்சத்துக்கு போனாலும் திரும்பவும் நான் ஆரம்பித்த இடத்திலிருந்தே நான் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சைக்கிள் ரிப்பீட் ஆகி கொண்டே இருக்கும். இதுக்கு மட்டும் இவர்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த துளாராசியில் ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா, இங்கே சாட்டான் உச்சங்கிறதுனால அதிகமாக மனித குலத்துக்கு சேவை செய்யக்கூடிய நபர்கள். இவங்கள்ட்ட ஏன் ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா, அதில் யாராவது ஏதாவது ஒரு தவறு செய்தால் கூட அவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பது, தவறை நீங்கள் திருத்தி கொள்ளுங்கள், ரெண்டாவது தடவை மூணாவது தடவை அந்த தவறை செய்யும் பொழுது கையும் களவுமாக பிடிபட்டாலும் கூட சின்னதாக ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கறது அப்படிங்கிறது அவர்களை தண்டிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இல்லாமல் அவர்களை நாம் நல்வழிப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் கொடுப்பார்கள். வயதில் மூத்த நபர்கள் அப்படின்னா பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கலாம், எய்த்த வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கலாம், ஒரு எழுபது எண்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் கூட தன்னுடைய அப்பா அம்மாவை எப்படி பார்த்து கொள்வார்களோ அதை போல் பார்த்து கொள்வார்கள். பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கூட நாங்கள் ரெண்டு நாள் ஊருக்கு போகிறோம், எங்கள் பேரண்ட்ஸ் இங்கே இருக்கட்டும் அப்படிம்பாங்க.
ஆனால் இவங்க ஒரு ரெண்டு மணி நேரம் வெளியில் போகிறதுக்கு எங்கள் பேரண்ட்ஸை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னா அவர்கள் பார்த்துக்கிறார்களா அப்படிங்கிறதும் கூட ஒரு கேள்விக்குறிதான். அதையெல்லாம் பற்றி இவர்கள் பெரிதாக யோசிப்பதில்லை. These people are soft, smooth, peaceful, easy to make friends. ஒரு பேலன்ஸாக செயல்படக்கூடிய நபர்கள். இவர்களை வந்து நம்ம பேசும் பொழுது என்னென்னா நம்மளுடைய கோபம், நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுப்பார்கள். இந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ராகுங்கிற கிரகம் பார்த்தோம்னா இவர்களை தூண்டி விட்டு கொண்டே இருக்கும், இவர்கள் ஈடுபடக்கூடிய எல்லா விஷயங்களிலும். அதனால் பாசிட்டிவான விஷயத்தில் மட்டும் அதிகம் இவர்கள் ஈடுபட வேண்டும். இந்த living together, love, extra affair, extra marital affair, இதிலெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அதிகமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களில் துளாராசிக்காரர்கள் முதலிடத்தில் இருக்கிறார்கள். என்ன ராசியாதிபதியே அஷ்டமாதிபதியாக போகிறது. ராசியாதிபதி சுக்கிரனே உல்லாசத்தை குறிகாட்டக்கூடிய கிரகம். இவர் போய் என்ன பண்றாருன்னா இவருடைய ஆறாம் இடத்தில் போய் உச்சமடைகிறார். இவருடைய பன்னெண்டாம் இடத்தில் இவரே நீசமடைகிறார். பன்னெண்டாம் இடம்ங்கிறது சயனஸ்தானம். இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்தை நீங்கள் மனதளவில் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். பிளஸ் யோகா, தியானம், மெடிடேஷன் போன்ற விஷயங்களில் நீங்கள் ஈடுபட்டால் கண்டிப்பாக அந்த ஞானம், புத்திசாலித்தனம் பிறக்க பிறக்க இந்த மாயை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காமம், அதாவது எல்லா விஷயத்திலும், அதாவது ஒரு பெரிய பொருளாதாரத்தின் மேல் உண்டான காமம், இதெல்லாமே இவர்களுக்கு கட்டுப்பட கட்டுப்பட கண்டிப்பாக துளாராசிக்காரர்கள் தூள் கலப்புவார்கள். தொடர்ச்சியாக ஆஞ்சநேயர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு இதெல்லாம் இவர்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதையும் தவிர இவர்கள் வந்து இந்த மரகத பச்சைன்னு சொல்லக்கூடிய green emerald, blue sapphire, blue sapphire வந்து அணிந்து கொள்ளும் பொழுது குறிப்பாக இவர்கள் இந்த ஃபினான்ஷியல் மோசடியில் அதிகம் சிக்கிக் கொள்ளாமல் இருப்பது, கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளியே வருவது, இந்த டயபெட்டிக், சுகர், ஒபேசிட்டி இந்த மாதிரி பின்னாளில் வரக்கூடிய இந்த எயில்மெண்ட்ஸ் பிணிகளிலிருந்து தங்களை பக்குவமாக வைத்து கொள்வதற்கு இந்த ஜெம்ஸ்டோன்ஸ் இவர்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். வழக்கம் போல் இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.